திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் நூத்தி எட்டு பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்தனர். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பராசக்தி அம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோயில் மூன்றாம் பிரகாரத்தில் பராசக்தி அம்மன் அலங்கார ரூபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நூத்தி எட்டு குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டது. திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு கோயில் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.